நமஸ்காரம் எவ்ரிவான். ஆஷாட நவராத்திரி வந்துட்டே இருக்கு. ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆரம்பிச்சு ஜூலை பிப்த் வரைக்கும் ஆஷாட நவராத்திரி நடக்க போறது. நவராத்திரி நாலு வகையா இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இந்த ஆஷாட நவராத்திரி வந்து வாராகிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு நம்மளோட கோவென்ட்ரியில இருக்கிற அஸ்வாரூடா வாராகி கோவில், யூரோப்லயே வச்சு அஸ்வாரூடா வாராகிக்குன்னு ஒரே ஒரு கோவில் தான். பிரத்யட்சமா அங்க அம்பாள் வந்து இருக்கா, எல்லாருக்கும் வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னு இப்போ இப்போ நிறைய பேர் அங்க போய் பார்த்துட்டு வரவா எல்லாருக்குமே தெரியும். அங்க எவ்வளவு அழகா அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா, எப்படி காட்சி கொடுத்துட்டு இருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து ஜூலை அஞ்சாம் தேதி வரைக்கும் தினம் தினம் வந்து கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டெய்லி வந்து அபிஷேகம் இருக்கு, ஆராதனை இருக்கு, அலங்காரம் இருக்கு, தீபாராதனை எல்லாம் இருக்கு. அண்ட் ஒரு ஒரு நாளும் வந்து அங்க அம்பாளை வந்து ஒரு ஒரு மாதிரியான அலங்காரங்கள் பண்ண போறா. சோ எல்லாமே நமக்கு கண்ணுக்கு அவ்வளவு ரம்யமா இருக்க போறது. அண்ட் அந்த ஆஷாட நவராத்திரி பத்தி சொல்லணும் அப்படின்னாக்க ரொம்ப விசேஷமான ஒரு நவராத்திரி. ஏன்னா அது வாராகி அம்பாளுக்கே வந்து உரிய நவராத்திரி நான் சொன்னேன். அதாவது நிறைய கண் திருஷ்டி நம்ம காட்டுல இருக்கு அப்படின்னு. ஏன்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவா. ஏன்னா அதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இந்த ஆஷாட நவராத்திரியில நீங்க அம்பாளுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி நீங்க வந்து பாராயணம் பண்ணீங்க அப்படின்னாக்க கண் திருஷ்டில இருந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்புறம் உங்க ஆத்துல வந்து தீராத ஒரு வியாதி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சேன் அப்படின்னாக்கா கண்டிப்பா அதுக்கும் ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய இப்போ லிட்டிகேஷன்ஸ்ல கோர்ட்ல ஏதாவது விஷயம் இருக்கு, வழக்கு வம்புகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். உங்களோட வீட்டுல வந்து ஒரு ஹார்மனி, ஒரு பீஸ்ஃபுல்லே இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஷாட நவராத்திரியில நீங்க விரதம் வந்து வாங்கோ. அம்பாளை நீங்க வந்து இந்த ஒன்பது நாளும் நீங்க பூஜை பண்ணிட்டே வர வர உங்களுக்கே தெரியும் உங்க ஆத்துல வந்து எவ்வளவு ஒரு டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்ச் இருக்குன்னு உங்களுக்கே தெரிய வரும். அண்ட் டெஃபினட்டா நீங்க வந்து இந்த கோவில்ல வந்து நீங்க போய் அம்பாளை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்கோ. உங்களுக்கு அந்த சேஞ்ச் வந்து நீங்க பரிபூர்ணமா நீங்க அதை உணர்வேன். ஏன்னா வந்து அங்க பிரத்யட்சமா வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கிறத போயிட்டு வந்தவா நிறைய பேர் அதை உணர்ந்திருக்கா, அதை சொல்லியிருக்கா என்கிட்ட. நீங்க எதற்கும் போகலைன்னாக்கா டெஃபினட்டா போயிட்டு வாங்கோ. அண்ட் அந்த கோயிலோட எல்லா டீடைல்ஸும் அட்ரஸ்ல இருந்து எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். சோ கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச நன்கொடைகள் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதோட பேங்க் டீடைல்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். சோ இந்த ஆஷாட நவராத்திரிய நீங்க எல்லாரும் நல்லபடியா உங்க ஆத்துலேருந்தும் கொண்டாடலாம். கோவென்ட்ரியில போய் நீங்க அஸ்வாரூடா வாராகி கோயிலையும் போய் அம்பாளோட பிரத்யட்சமான வந்து அருளையும் பெற்று கொண்டாடணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். சோ உங்க எல்லாருக்குமே அம்பாளோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் என்னோட நவராத்திரி விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.